வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய அழகு, அத்தியாயம் 14. மறுநாள் முழுவதும் சிவநேசனை காணவில்லை. அன்று இரவும் சாப்பிடக்கூட வரவில்லை. ஏமா அப்பா இப்படி அடிக்கடி கோவிச்சுக்கிட்டு போயிடுறாரு? ரஞ்சினியின் குரலில் ஆதங்கம் தொனித்தது. என்ன செய்யலாம், அவருக்கு நாம படுற கஷ்டம் தெரியவில்லை. நீ சாப்பிடு. மகளுக்கு மட்டும் சோறு போட்டுவிட்டு மரகதம் வெறும் மோரை குடித்துவிட்டு படுத்துக்கொண்டாள். அதுக்கடுத்த நாள் மாலை வரை சிவநேசன் வரவில்லை. மரகதத்தின் துணிவு சிறிது குறைய தொடங்கியது. எந்தா இது, நீங்களோட பர்வீத்தாவின கண்டுட்டீலா? நாட்டிലേക്ക് போயோ? மாதவி அம்மாள் கேட்டாள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நிலை அவர்களது வாழ்க்கை. ஊர் எங்கே இருக்கிறது? மரகதம் வேதனையுடன் சிரித்தாள். அமிர்தத்தை கூப்பிட்டு அனுப்பினாள். அவரை காணும் அக்கா, அண்ணாச்சிக்கிட்டே சொல்லி வைங்க, எனக்கு மனசே நல்லா இல்லை. கலங்காத தங்கச்சி, அவர் புதுசாக ஒரு பார்ட்டி கூட அலையிறாரு. நேற்று கூட சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னமோ பம்பாயிலே நாடகமாம். உன் அண்ணாச்சி வந்ததும் சிவநேசன் எங்கிருந்தாலும் போய் இழுத்துக்கிட்டு வந்துடலாம், ஆறுதலாக சொன்னாள். மாலை இருள் கவியும் நேரம். காளமேகம் தலை பறக்க முகத்திலே உற்சாகம் பொங்க வீட்டுக்குள் ஓடி வந்தார். அமிர்தம், இந்தா பூ பலகாரம் எல்லாம் மரகதம் தங்கச்சிக்கு கொடு. ரஜினி குழந்தை எங்கே? ஆர்ப்பரித்தார். மரகதம் அவரது குடியிருப்பு பகுதிக்குள் வந்து நின்றாள். என்னன்னா கூப்பிட்டு அனுப்பினீங்களாமே? தொண்டையை கனைத்து கொண்டார் காளமேகம். இதை பார் தங்கச்சி, உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. வெளியூர் பயணம். 10 நாள் போல வீட்டையும் புருஷனையும் குழந்தையையும் மறந்துடணும். சாப்பாடு, தங்க வசதி, போக வர பயணச்சீட்டு எல்லாம் அவங்க தந்துடுறாங்க. நாடகத்திலே வேடம் கட்டினா அதுக்கு தனி. ரஞ்சினியை விட்டு விட்டு இருக்கணும். சம்மதிக்கிறியா? ரஞ்சினியை நான் பார்த்துக்கிறேன். சிவநேசனுக்கு அப்பப்போ பார்த்து சோறு போட்டு கவனிச்சுக்கிறேன். மரகதம், வந்த வாய்ப்பை விடாதையம்மா. அண்ணாச்சிக்கு சரின்னு சொல்லு, உற்சாகப்படுத்தினாள் அமிர்தம். நிறைய பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே மாமா என்று மகிழ்ச்சியுடன் கேட்டபடி ஓடி வந்து ரஞ்சினி குழந்தைத்தனமாக ஒரு துண்டு அல்வாவை எடுத்து வாயில் போட்டு கொண்டாள். என்ன சங்கதி மாமா, யாருக்காச்சும் கல்யாணமா? உனக்கு தான் நடத்தி வச்சு பார்க்கணும். அதுக்கு வேலையும் காலமும் வர வேண்டாமா என்று சொல்ல எல்லோரும் சிரிக்க வீடே கலகலத்து போனது. அது சமயம் தனக்கு வாய்ப்புகள் வேகமாக இனி வரலாம் என்று நம்பிக்கை துளிர ஆரம்பித்திருந்த அந்த சமயத்தில் மரகதத்துக்கு ராஜியின் நினைப்பு வந்தது. உங்ககிட்ட ஒரு முக்கிய சங்கதி பேசணும் அண்ணாச்சி. மெல்ல ஆரம்பித்து அன்று கோயில் வாயிலில் அவள் கண்ட ராஜியை பற்றி விவரித்துவிட்டு வேதனை பெருமூச்செறிந்தாள். நம்மை போல அவள் ஒரு நடிகை. அவளுக்கு இப்படி ஒரு கதி வரலாமா? நடிகர் சங்கம் மூலமாக ஏதாவது ஒரு வழி செய்யணும். அண்ணாச்சி தான் மனசு வைக்கணும் என்றால் இரக்கத்துடன்.
நிச்சயமா செய்யணும். நமது நாடக சங்கம் மூலம் முயற்சி செய்வோம். ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அம்மா. இன்னும் 2 நாளிலே நாடக ஒப்பந்த நாள் கொடுப்பாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துடு. மற்றதை உன் அண்ணி கவனிச்சிக்கும். சரிதானே? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வர்ற ஞாயிறு கிளம்பணுமா? ஒரு உத்தேசத்திற்கு கேட்டாள் மரகதம். அம்மா, இன்னைக்கு டிவியிலே நந்தகுமாரின் படம் காதலா மோதலா நான் பார்த்துட்டு வரேம்மா. ஒரு துள்ளலில் மகள் எதிர்ப்பு குடியிருப்பு பகுதிக்குள் ஓடி மறைந்து விட்டாள். இப்போ என்ன, அந்த மனிதனின் படத்தை பார்க்காட்டி தலையா வெடிச்சிடும். பற்களை கடித்தாள் மரகதம். நல்லா சொன்னப்போ. இந்த நந்தகுமாருக்கு மார்க்கெட் ரேட்டு என்ன தெரியுமா? இப்போ 10 லட்சம். அவன் சிபாரிசு செய்கிற டைரக்டர், நடிகை, நடிகர்கள், பாட்டுக்காரன் எல்லாருக்குமே நல்ல துட்டு. பாவி மனுஷன் பார்வை என் மேலே படமாட்டேங்குது. நானும் அவன் பங்களா வாசலிலே பல தடவை நின்று பார்த்துட்டேன். ஒரு தடவை அவன் என்னை கை தூக்கிவிட்டால் போதும், என் தரித்திரமே ஓடி போயிடும். கடகடம் சிரித்தார் காளமேகம். மரகதத்தின் முகத்தில் சூடு வேகமாக ஏறியது. நெஞ்சில் நெருப்பு துண்டு விழுந்துவிட்ட வேதனை. ஏன் இப்பொழுதெல்லாம் அவளுக்கு அடிக்கடி நெஞ்சில் அப்படி ஒரு வலி? அதுவும் நந்தகுமாரை பற்றி யாராவது பேசுவதை கேட்டால் கூட வந்து விடுகிறதே. ஏன்? நாமும் போய் பார்க்கலாம். எழுந்திருங்க, அமிர்தம் ஆணையிட்டாள். வேண்டாம், நீயும் மரகதமும் போய் பாருங்க. எனக்கு இந்த காதல் சண்டை இதுகளை பார்த்து பார்த்து அலுத்து போச்சு. எனக்கும் பார்க்க இதுகளெல்லாம் ரொம்ப அலுப்பாக இருக்கு. நீங்க போயிட்டு வாங்க அண்ணி கூறிவிட்டு மரகதம் தங்கள் பகுதி முன்னறைக்கு வந்தாள். அரை விளக்கை போட்ட போது வலது காலில் என்னவோ இடறியது. குனிந்தாள். சினிமா புத்தகம் அது. ரஞ்சினியின் வேலையாக இருக்கும். பள்ளி தோழிகளிடமிருந்து கடன் வாங்கி வந்திருப்பாள். வீட்டில் அது போன்ற புத்தகங்களை இரவல் வாங்கி கூட அவள் சேர்ப்பதில்லை. மகள் கொண்டு வந்து படிப்பதை அனுமதிப்பதில்லை. அட்டைப்படம் கண்களில் பளிச்சென்று பட்டது. சிவப்பு வண்ண பனியனில் காதலும் நானும் என்ற ஆங்கில வார்த்தைகளுடன் தொப்பை தெரிய நந்தகுமார் சிரித்து கொண்டிருந்தான். நெஞ்சில் கத்தியை சொருகிய வழி. சுருண்ட கிராப்பு தலை நெற்றியில் புரள வழக்கமாக அந்த ஓரக்கண் பார்வையில் நிற்கும் இடுப்பளவு படம் அது. ஆத்திரம் தாழ முடியாதபடி வந்தது அவளுக்கு. வஞ்சகன், துரோகி, அவள் ஏறவிருந்த புகழேணியை தட்டிவிட்ட அநியாயக்காரன், அவளை ஊமையாக்கி வேடிக்கை பார்க்கும் அநியாயக்காரன். அந்த படத்தை சுக்குநூறாக கிழித்து போட துடித்தாள். ரஞ்சினியின் தோழியுடைய உடைமை அது என்ற உணர்வு உறுத்தவே கோபத்துடன் அதை எடுத்து அப்பால் விசிறி போட்டாள். கண்களில் நீர் புரள நெஞ்சை வேதனை இருக்க அழமாட்டாத துயரத்தில் தவித்தவளாக சுவற்றை ஆதாரமாக பிடித்துக்கொண்டு ஒரு கணம் நின்றாள். ச்சே, என்ன பலவீனம் இது! எதற்காக அழ வேண்டும்? கன்னத்தில் கோடிட்ட கண்ணீரை துடைத்து கொண்ட போது ரஞ்சினி உள்ளே ஓடி வந்தாள். படம் ரொம்ப நல்லா இருக்குமா, நீங்களும் வந்து பாருங்கம்மா. நந்தகுமார் எப்படி இருக்கார் தெரியுமா? ரொம்ப அழகாக. ரஞ்சினி, நிறுத்து! அம்மா கத்தினாள். திடுக்கிட்டு போன மகள் தாயின் முகத்தை வியப்புடன் பார்த்தாள். கண்கள் சிவந்து அழுது விட்டிருக்காங்களே, ஏன் அம்மா, என்ன நடந்தது? மகள் ஆதங்கத்துடன் தாயின் அருகே ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டாள். உணர்ச்சி வசத்தில் பொங்கி போன மரகதத்தின் கண்களில் மீண்டும் முத்துக்களாக கண்ணீர் துளிகள். நெஞ்சு பிளந்துவிடும் போன்ற வேதனை. மகளை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். இந்த ஒரு பிடிப்பும் அவளை விட்டு நழுவி விடுமோ? ஒரு நடுக்கத்தில் அவள் உடல் சிலிர்த்தது. அப்பா இன்னும் வரலே, எங்க போனாரோ? கவலையாக இருக்கம்மா. தாய் விசித்தாள். அம்மா, காளமேக மாமா கிட்ட சொல்லி தேட சொல்லலாம். முதலில் அதை கவனிப்போம் அம்மா. எனக்கு இப்போ படம் பார்க்க கூட மனசில்லை. நீங்கள் அழுகிறதை பார்த்தா எனக்கும். மகள் விம்மிய போது திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் மரகதம். குழந்தை ரஞ்சினி அவளை உண்மையாகவே நேசிக்கிறாள். அந்த பிஞ்சு உள்ளம் தாயின் கண்ணீரை கண்டு கரைகிறது. துயரமும் பெருமையுமாக அவள் தன் மகளின் முகத்தை தடவினாள். இரவு முழுவதும் தாயும் மகளும் தூங்காமல் சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்தனர். ரஞ்சினி இள வயது சிறுமி. பொறுக்க முடியாத முடிவில் தாயின் மடி மீது தலையை சாய்த்து கொண்டு உறங்கி போனாள். மறுநாள் காலை மாதவி அம்மாளின் கணவன் குட்டன் நாயர் கொண்டு வந்த செய்தியில் வீடே இரண்டுபட்டது. குட்டன் நாயர் குடிசைவாசி பகுதியில் உள்ள தேநீர் கடையின் முதலாளி. இரவு 10 மணிக்கு தான் வீடு திரும்புவது வழக்கம். காலை 6 மணிக்கு முன்பே கடைக்கு புறப்பட்டு போய்விடுவார். உழைப்பு ஒன்றுதான் அவரது குறிக்கோள். மற்றபடி உறவாடல் உரையாடல் எல்லாம் அவருக்கு ஒத்து வராதவை. அப்படி தனியாக ஒதுங்கிக் கொள்ளும் அவர் கூட அன்று ஆடி போய்விட்டார். அவரது தேநீர் கடை அருகே இருந்த சூதாட்ட கிடங்கில் கள்ளச்சாராயம் அருந்தும் வாடிக்கைக்காரர்களில் அப்போதைக்கு அப்போது சிவநேசனையும் அவர் பார்ப்பதுண்டு. நமக்கேன் வம்பு என்று கண்டு கொள்ளாமல் இருந்தவருக்கு இப்போது சும்மா இருக்க முடியவில்லை. விஷசாராயம் அருந்தி இறந்தவர்களில் சிவநேசனும் ஒருவன் என்பதை கூட்டத்தை விலக்கி பார்த்தவர் புரிந்து கொண்டு நடுங்கி போனார். மனைவியிடம் ஓடி வந்தார். வேகம் போய் கொள்ளும், அம்மையோட பர்த்தாவினை நான் கண்டு விஷசாராயம் குடிச்சிட்டு மறிச்சு போய் போலீஸு மத்ததும் ஒரே பகலம் விலக்கி விட்டார்.
மாதவி அம்மாள் பதறிப்போய் கூறியதை கேட்ட மரகதம் வீடே அதிரும்படி கதறினாள், துவண்டாள், துடித்தாள். இதர ஒண்டி குடித்தனக்காரர்கள் அவளுக்கு உதவ முன் வந்தனர். பித்து பிடித்தவள் போல இருந்த மரகதத்தை தேற்றி தங்களால் ஆன உதவிகளை அவரவர்கள் செய்தனர். காலமேகத்திற்கு ஒரு பெரிய வருத்தம். பாவி பயல், மண்டையை போட்டதும் தான் போட்டானே, ஒரு 15 நாள் கழித்து போட்டிருக்க கூடாதா? தங்கச்சி கையில் கொஞ்சம் காசு சேர்ந்திருக்குமே. நாடகத்தில் நடிக்க முடியாது போனது மட்டுமல்ல, மரகதத்திற்கு காவல்துறை, ஆஸ்பத்திரி என்று அலைச்சலும் பணம் விரயமும் ஏற்பட்டன.